வணக்கம் நண்பர்களே, அனைவருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா வணக்கம். தமிழகத்தில் இன்று மாலை ஐந்து மணிக்கு வெளியான பல்வேறு விதமான ஓகேங்களா தலைப்பு செய்திகளை நம்ம வந்து பார்க்க போகிறோம். தலைப்பு செய்திகளை பார்ப்பதற்கு முன்பு நம்முடைய சேனலுக்கு நீங்க கம்பல்சரி வந்து பார்த்தீங்கன்னா நியூ வியூவரா இருக்கிறதுக்கான சான்சஸ் பாசிபிலிட்டிஸ் வந்து இருக்கு. இருந்தீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தமிழ்நாட்டில் பெரும்பாலான மாவட்டங்கள்ல தற்போது வளிமண்டல கீழடுக்கு சுழற்சியின் காரணமாக மேக குவியல்கள் குவிந்து மழையானது நேற்று இரவு முதல் தான் தீவிரத்தை தொடங்கி இருக்கிறது. மழை பொழிவை பொறுத்த வரைக்கும் இது மென்மேலும் மென்மேலும் வந்து பார்த்தீங்கன்னா வடக்கு மாவட்டங்களை நோக்கி நகர்வை வந்து பார்த்தீங்கன்னா எடுக்கக்கூடும். சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, ராணிப்பேட்டை, வேலூர், திருவண்ணாமலை, திருப்பத்தூர், கிருஷ்ணகிரி, தருமபுரி, ஈரோடு போன்ற மாவட்டங்களிலும் அடுத்தடுத்து வரக்கூடிய மணி நேரங்களில் அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் ஒரு பரவலான கன முதல் மிக கனமழை வந்து பதிவாவதற்கு வாய்ப்புகள் இருப்பதாக தகவல்கள் அப்படின்றது வெளியாகி இருக்கிறது. அடுத்து மிக முக்கியமான ஒரு தலைப்பு செய்தி என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டில் குறிப்பா ஏகப்பட்ட விதமான அறிவிப்புகள் நமக்கு வெளியாகிக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையிலே நாகை இலங்கை கப்பல் சேவை மீண்டும் ரத்து செய்யப்பட்டிருக்கு. காரணம் என்னன்னா, தொடர்ச்சியான மழை பொழிவு டெல்டா மாவட்டங்கள்ல இருக்கிறத நம்மளால வந்து பார்க்க முடிகிறது. உங்கள் அனைவருக்குமே வந்து பாத்தீங்கன்னா தெரியும் அப்படின்னு வந்து நினைக்கிறேன். அதனால அடுத்து மிக முக்கியமான ஒரு அறிவிப்பு மிக முக்கியமான ஒரு அறிவிப்பு அப்படின்னே வந்து சொல்லலாம். தங்கத்தின் விலை மறுபடியும் ஐம்பத்தி ஐந்தாயிரத்தை வந்து பாத்தீங்கன்னா தொட்டு இருக்கிறது அப்படின்னே வந்து சொல்லலாம் நண்பர்களே. அடுத்த மிக முக்கியமான ஒரு தலைப்பு செய்தி என்ன அப்படின்னா, வேலூர் மாவட்டம் வள்ளிமலையில வந்து பாத்தீங்கன்னா சிதலமடைந்த நிலையில் காணப்பட்ட பத்தாம் நூற்றாண்டை சேர்ந்த கல்வெட்டுக்கள் வேற கிடைக்கப்பட்டிருக்கு. இது ரொம்ப ரொம்ப அதாவது கிட்டத்தட்ட பத்தாம் நூற்றாண்டுனா ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி இருந்த கல்வெட்டுக்கள் கிடைக்கப்பட்டிருக்கிறது. அரிதிலும் அரிது அப்படின்னே வந்து சொல்லலாம். அடுத்த மிக முக்கியமான அறிவிப்பு என்னன்னா, சென்னை சென்ட்ரல் விமான நிலையம் இடையே தொழில்நுட்ப கோளாறு சரி செய்யப்பட்டு இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு மெட்ரோ ரயில் நிலையம் அபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட்டை டிக்டேட் பண்ணியிருக்கிறாங்க. அடுத்த மிக முக்கியமான அறிவிப்பு, பிளஸ் டூ படிக்கக்கூடிய உடனடி துணைத் தேர்வுக்கு வியாழக்கிழமை இன்றிலிருந்து விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லப்பட்டிருந்தது. மாணவ செல்வங்கள் ஏராளமான மேற் ஏராளமான பேர் வந்து பார்த்தீங்கன்னா விண்ணப்பித்திருக்கிறாங்க. அடுத்த மிக முக்கியமான அறிவிப்பு, நீலகிரி மாவட்டம் உதகையில் உள்ள தொட்டபெட்டா ஹில்ஸ் தெரியும் நினைக்கிறேன். அந்த ஹில்ஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா மே இருபதாம் தேதி இரவு வரை செல்வதற்கு அனைவருக்கும் தடை என்பது விதிக்கப்பட்டிருக்கு. மே இருபத்தி ஒன்றாம் தேதி காலையிலிருந்து செல்ல அனுமதி. காரணம் என்ன அப்படின்னா, அந்த வாகனங்களை அப்படி சொல்றது போக்குவரத்துக்கு இடைஞ்சல் இல்லாமல் நிறைய விதமான பிரச்சனை போயிட்டுருக்கு. அதெல்லாம் கொஞ்சம் கிளியர் பண்ண பார்த்துட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அதனால் வந்து நீங்கள் பெருசாக பயப்பட வேண்டிய அவசியம் அப்படின்றது கிடையவே கிடையாது அப்படின்னே வந்து சொல்லலாம். ஸோ மாலை ஐந்து மணிக்கு வெளியான தலைப்பு செய்திகளில் இது அனைத்தும் மிக முக்கியமான ஒரு தலைப்பு செய்திகள் அப்படின்னே வந்து சொல்லலாம். இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிக்கோங்க. நன்றி.